ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் புளிக்குழம்பு. ஆஸ் யூஷுவலாக செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம அரைச்சி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், இல்லைன்னா கருத்து போயிடும், அதனால தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி அரிசி கிளஞ்ச தண்ணி ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, அரிசி கிளஞ்ச தண்ணியில் புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக இருந்தாலும் நான் மூணு போட்டிருக்கேன், பெருசாக இருந்தால் நீங்கள் ரெண்டு போட்டுக்கோங்க. ஒரு பூண்டு ஃபுல்லாக வந்து உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு உரிச்சு நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை. இது வந்து கொஞ்சம் பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அந்த பருப்பு வேக வச்சு எனக்கு கூட்டுக்காக அதுலேருந்து கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் அதில் ஆட் பண்ணி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தக்காளிலாம் வதக்க போகிறோம். அது ஜஸ்ட் ஒரு டூ ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. வெந்தயம் போட்டிருக்கோம், அப்புறம் ஜீரகம் போடுறோம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த த நறுக்கி வச்சுக்கோம் இல்லையா தக்காளி, அதையெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அது இந்த வெள்ளை பூண்டு இந்த மட்டும் ஆட் பண்ணி இது தாளிக்கணும். ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம அரைக்க தான் போகிறோம். தக்காளி, வெள்ளை பூண்டு, ஜீரகம், வெந்தயம் போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு இதை உப்பு போட்டுக்கலாம். ஆஸ் யூஷுவல் கல் உப்பு. உப்பு பத்தலைன்னா அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி ஆட் பண்ணணும். சின்ன ஸ்பூன், அதனால நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிட்டு இதுலேயே நம்ம மிளகா பொடியும் போட்டுடலாம். ஸ்டவ்வை ஸ்டிம்மில் வச்சுருங்க. புளிக்குழம்பு இல்லையா, ஸோ அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் போடலாம். மூணு போட்டிருக்கேன், நாலு. என்னோட சின்ன ஸ்பூன் தான், ஸோ நான் இதில் வந்து அஞ்சு ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன், அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆன் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், நம்ம அந்த வதக்கின விழுதை வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும். அப்புறம் நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம்.
சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம். ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். புளிக்குழம்புக்கு வந்து எண்ணெய் நல்லாவே ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த எண்ணெய் மேலே மிதக்கணும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, எண்ணெய் ஹீட் ஆகும். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கடுகு போடுறோம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம், ஜீரகம் போட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இந்த வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காய், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கத்திரிக்காய் வதங்கணும். இந்த மாதிரி ஒரு தடவை குழம்பு செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும், ஒரு டூ மினிட்ஸ் வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கி வரேன். பாருங்க, கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெயில வதங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த விழுதை வந்து இதில் ஊற்றுறோம். இதையும் நல்லா அந்த எண்ணெயிலேயே பிரட்டிடணும். பிரட்டிட்டு நீங்கள் தண்ணி பிடிச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். ஆல்ரெடி வதக்குனது தான் நம்ம. பாருங்க, நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? நம்ம மிக்சி ஜாரில் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி கரைச்சி இதில் ஊற்றிடலாம். அடுத்து நம்ம புளியை கரைச்சி ஊற்றிடலாம்.
தண்ணி ஊற்றிட்டோம், கொதிக்குது. இப்போ நம்ம அந்த புளி கரைசலை ஊற்றிடலாம். இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த பருப்பு கிணத்துல எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு எயிட் ஆர் டென் மினிட்ஸ் கொதிக்கட்டும். கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். குழம்பு ரெடி ஆகிடும். கொதிக்கவே இல்லை பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிட்டு அனுப்ப நான் வேறு இதில் ஸ்டே உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு அரைச்சி ஊற்றி செஞ்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்கும் உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Subscribe my channel, bell button click பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you.